வீட்டில் பூஜை நடந்துட்டுருக்கு. அப்போ எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க, மகா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே சூர்யா என்ன சொல்கிறதுனே தெரியல. ஐயோ மகா நல்லா மாட்டை விட்டுட்டு போயிட்டாலே, இப்போ நான் இவங்கெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. இங்கே பாருப்பா, நீ மகாக்கு ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணுறாரு, ஆனால் அட்டன் பண்ணவே இல்லை. இல்லை ஃபோன் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. ஐயோ இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும், கண்டிப்பாக மகா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ சூர்யா சொல்கிறாரு, இல்லை பிரபாக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால தான் மகா யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம், இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. என்ன சூர்யா சொல்கிற, நீ சொல்கிறதுலாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு உயிரை விட இந்த பூஜை முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி பயங்கர கோவமாக கேட்குறாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மகா தான் இந்த பூஜை நடக்கணுன்றதுனால தான் நான் இப்படி சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்லிட்டு இருக்காரு. என்ன இப்படி சொல்கிறீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிடுறாரு. கண்டிப்பாக போயிட்டு நம்ம ப்ரோவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா அப்படியே பார்க்குறாங்க. பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு விஜய், நீ அங்கெல்லாம் இப்போ போக வேண்டாம், புரியுதா? மகா போயிருக்கால பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ வந்து கண்டிப்பாக பூஜையில் உட்காரணும், நீ உட்காரு, நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு விஜயும் உட்கார்றாரு. அங்கே அனாமிகா ரெண்டு பேருமே சேர்ந்து பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படியே ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையிலேருந்து எழுந்துக்கிறாங்க. என்னோட தங்கச்சிக்கு அங்கே அடிப்படும் போது நான் எப்படி இங்கே பூஜை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே கௌதம் சொல்கிறாரு, அதான் உன் தங்கச்சி போயிட்டாங்கல்ல, நீயும் போ அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி நான் போவேன், ஏன் மகா போயிருக்கால, அவள் பார்த்துப்பா, என் தங்கச்சிக்கு எதுவுமே ஆகாது, நான் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பூஜையில் கலந்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவியும் சொல்கிறாங்க. அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பேசிகிட்டு இருக்காங்க. மகா யோசிக்கிறாங்க, யாரோ தப்பாக நமக்கு சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே எல்லாருமே கேட்குறாங்க, என்னாச்சு மகா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. சொல்லி என்னாச்சு, உங்க உன்னோட தங்கச்சிக்கு அடிபட்டு சொல்லி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. இல்லை அது ஏதோ ராங் கால் போல இருக்குது, யாரோ தப்பாக பண்ணியிருக்காங்க, நான் போய் கேட்டால் அப்படி ஒரு பேரில் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே பார்க்குறாங்க. ஆமாம், இவ பூஜையை நிறுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தா அதுக்கு ஒரு காரணத்தை வேற தேடிட்டு இருக்கா, வேணும்னு தானே நீ போன அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கேட்குறாங்க. இல்லை அத்தை நான் வேணும்லாம் போகல, உண்மையை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, மகா சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், அவள் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. சரிம்மா நீ வந்துட்ட, ஃபஸ்ட்டு நம்ம பூஜை பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி கூப்பிட்றாங்க. மகா நீ தான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணணும், ஏன்னா சூர்யா தான் பெரிய பையன், நீ வந்து தங்கச்சி தான் ஐஸ்வர்யாவுக்கு, ஆனால் நீ வந்து சூர்யா தான் மூத்த பையன், அதனால நீ அவன் கூட உட்காந்து நீ தான் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? எதுக்காக மகா உட்கார வச்சு பூஜை பண்ணணும்? இதில் ஏதாவது நியாயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறது எல்லாமே கரெக்ட் தான். இந்த பூஜை முறைப்படி தான் நடக்கணும், புரியுதா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ காயத்ரி எதுவுமே பேசவே இல்லை. அதே மாதிரி மகா சூர்யா ரெண்டு பேருமே சேர்ந்து பூஜையில் உட்கார்றாங்க. எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணி முடிச்சோடனே எழுந்துக்கிறாங்க. அடுத்தது விஜய் அனாமிகா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்காங்க. எல்லா பூஜையும் நல்லபடியாக முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்லபடியாக அந்த பூஜை முடிஞ்சுது, அது போதுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உனக்கு யார் ஃபோன் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்து சூர்யா போகிறாரு. மகா சூர்யா கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு.